கால மேலே காலை போடு ராவண குழுமி மேலே ஒரு காலை வரும் ஏவுரத் தன் இது நான் இங்கே சொல்லியதாக ஆகணும் பார்த்து தன்னோடய பேர் வந்தாலே வந்து அரசியல் பற்றி பேச ஆரம்பிச்சிட்டிங்களா ப்ளூ ஸ்டார் படம் இதோட பயணம் எனக்கு வந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தொடங்கிச்சு எப்படின்னா நான் ஒரு ஒரு ஏரியாவில் இருந்தேன் ஜெயக்குமார் வந்து எனக்கு ஸ்கிரிப்ட் அமைச்சிருந்தாரு டேரக்டர் அதை படித்து முடித்து சந்திச்சே ஆகணும் எப்படியாவது சந்திச்சே ஆகணும் அன்னைக்கு அங்கே மட்டும் தான் டைம் இருந்தது அப்படின்னு ஒரு சூழ்நிலை அதனால் சரி எங்கே சந்திக்கலாம் பக்கத்தில் என்ன கடை இருக்குது எதுவுமே ஐடியா இல்லை அங்கே ஸோ நான் என்னோட என்ஃபீல்டை எடுத்து ஜெயக்குமார் சார் வந்து நடு ரோட்டில் வெயிட் பண்ணிட்டு இருந்தார் எனக்கு என்னோட பைக் எடுத்து நான் அவரை போய் பிக்கப் பண்ணி நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் பயணம் பக்கத்தில் எந்த டீ கடை காஃபி ஷாப் ஏதாவது இருக்கா அப்படின்னு தேடி போய் உட்காந்து படத்தை பற்றி பேசணும் ஸோ அந்த ஃபஸ்ட்டு மீட்டிங்கில் அவர் கண்டினியூஸாக என்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கிற ஒரு விஷயம் வந்து உங்களோட கதாபாத்திரம் பிடிச்சிருந்ததா அது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு அப்படின்னு தான் கேட்டுட்டு இருந்தார் பட் எனக்கு இந்த படத்து அந்த ஸ்கிரிப்டை படித்தோடனே முழுசாக அந்த கதை அந்த வாழ்க்கை அந்த வாழ்வியல் அதில் இருந்த எல்லா கதாபாத்திரம் அதுதான் ரொம்ப இம்பேக்ட் கொடுத்துச்சு அந்த படத்தில் வந்து ஸ்போர்ட்ஸ் வந்து ஒரு ஒரு இம்பார்ட்டான ஒரு ஃபேக்டர் கிரிக்கெட்டுன்றது இன்னைக்கு என்னன்னா ஏதாவது ஒரு விஷயத்தில் இப்போ இந்த ட்ரெய்லர் எடுத்தாலே வச்சுக்கோங்களேன் நிறைய பேர் ஃபர்ஸ்ட் சொன்னதே வந்து இது நான் இங்கே சொல்லியதாக ஆகணும் பாரஞ்சு தன்னோட பேர் வந்தாலே வந்து அரசியல் பற்றி பேச ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு தான் வருது பேசலாம் என்ன தப்பு ஏன்னா அவங்க எல்லாரும் அப்படி கேக்குற எல்லாரும் வந்து அவங்க கிட்டயே கேக்கற வேண்டிய ஒரு கேள்வி நம்ம போட்டிருக்கிற துணியில இருந்து குடிக்கிற தண்ணியில இருந்து சாப்பிட்ற சாப்பாடுல இருந்து எல்லாத்திலயும் அரசியல் இருக்கு அதை பத்தி பேசலன்னா அது இல்லைன்னு அர்த்தம் கிடையாது அது பத்தி நீங்க இக்னோர் பண்றீங்கன்னு தான் அர்த்தம் சோ அதனால இந்த படத்துலயும் அரசியல் இருக்குங்க நம்ம எடுக்கிற எல்லா படத்துலயும் அரசியல் இருக்குதான் அண்ட் ரஞ்சித் அண்ணா அவர் ப்ரொடியூஸ் பண்ற படம் அவர் டைரக்ட் பண்ற படத்துல அவர் சொல்ற விஷயங்கள் ரொம்ப முக்கியம் அந்த விதத்துல எனக்கு என்னோட வாய்ஸ் நான் இந்த படத்துல யூஸ் பண்றது ரொம்ப பெருமையா ஃபீல் பண்றேன் அண்ட் அதுக்கு ஒரு பெரிய தேங்க்ஸ் டு அதிய நாத்திரை ஏன்னா முதல்ல அவரோட கதைக்கு தான் நான் போய் அவரை சந்திச்சேன் அப்புறம் அவர் சொன்னார் ஜெய் என்னோட தோழர் வந்து ஒரு படம் எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி நான் ஜெயக்குமாரை மீட் பண்ணேன் ஸோ கண்டிப்பாக இது ரொம்ப முக்கியமான ஒரு படம் தமிழ் பிரபா சொன்ன மாதிரி முக்கோணம் அரசியல் காதல் கலந்த எல்லா படம் எல்லா விதமான ஒரு விஷயம் இருக்குது வாழ்வியல் ஒரு ஃபீல் குட் ஃபிலிம் எல்லாமே பார்க்கலாம் இந்த படத்தில் நீங்கள் ஃபீல் பண்ணலாம் இன்னைக்கு இந்த மியூசிக் ஆடியோ லான்ச் நடக்கிறது வந்து ஒரு முக்கியமான நாள் முக்கியமான நாள் நான் ஃபீல் பண்ணுறேன் அறிவோட பாடல் வரிகளில் நம்ம படத்தில் வர அரக்கோணம் ஸ்டைலில் கால காலை போடு ராவண குலுமி மேலே ஒரு காலை வரும் ஏவுகத்தன